ஒரு இந்தியன் ஹோட்டல் வந்திருக்கு, ஒரு மலையாளி ஹோட்டல். இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். சும்மா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு.
பரோட்டா சொல்லிடலாம்.
இந்தியன் ஹோட்டலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் இந்தியன் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டு பார்க்குறது எப்படி இருக்குன்னு. நம்ம ஊர் பரோட்டா அதெல்லாம் தான் சாப்பிட்றது தான். இப்போ.
26.
இனிமேல் நீ எப்படி இருப்ப? அப்படி மீன்ஸ்
ஸ்ட்ராங்கர்.
பெருமை சேர்க்கணும். கரெக்ட். நீ சின்ன பீஸ் கட் பண்ண.
அது நல்லா இப்படி திருப்பி. Happy birthday to you. Happy birthday to you.
ஷானுக்கு happy birthday. Cake cut பண்ணியாச்சு. மறுபடியும் சும்மா வீடியோ காடி கட் பண்ணது.
Happy birthday to Saran. Happy birthday to you.
ஓ, நீயே சாப்பிட்டுக்க sir.
அவனுக்கு கூட்டணும்ல. புதுசாக கூரையை கொடுத்துக்கிட்டு ஹாப்பினஸ் வரப்போகிறதும் இல்லை, இல்லை கோடி கோடியாக லட்ச லட்சமாக இருந்தாலும் உனக்கு ஹாப்பினஸ் வரப்போகிறது இல்லை.
மாஸ்க் பார்த்தீங்களா எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக கட்டிக்கிறாங்கண்ணே.
நிம்மதி ஹாப்பினஸ் அங்கே போனால் கிடைக்கும், இங்கே போனால் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல கடவுள் உனக்கு இப்போ கொடுத்துருக்காரு இல்லையா,
அதை வச்சு ஹாப்பியா இருக்கும்.
இது பார்க்கும்போது ரொம்ப கடவுள் கொடுத்த இது அனுகிரகத்தை பார்த்தா சந்தோஷமா தான் இருக்கு.
அதுல உன்னால ஹாப்பியா சந்தோஷமா இருக்க முடியலைன்னா
அதுலயும் பாயிண்ட் இருக்கு. ஏன்னா நம்ம அங்க ரீச் ஆயிருப்போம்.
is not with
Money,
unknown things,
material
material.
materialistic அல்லது ஏதோ ஒன்று இது வந்தாதான் எனக்கு ஹாப்பினஸ்.
நான் சொன்னேன்
அது வந்து நான் நினைக்கிறேன் it is not with
money,
unknown things,
material
material.
materialistic அல்லது ஏதோ ஒன்று இது வந்தாதான் எனக்கு ஹாப்பினஸ் இன் லைஃப். இப்போ வந்து அமெரிக்காவில் போய் பணக்காரனாக கூட ஆயிடலாம், எலான் மஸ்கா கூட ஆயிடலாம். ஆனால் சன்னியாசம் போகிறது எனக்கு என்னமோ பயங்கரமாக இல்லை, அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு இதாக தெரியுது எனக்கு.
என்லைட்மெண்ட். அது ஓகே.
அது வந்து ஒரு பெரிய இதாக தெரியுது எனக்கு. Which requires lot of dedication. முதல் தண்ணியே வெறுக்கணும், அப்புறம் உலகத்தை வெறுக்கணும். வேணும்ல, நீ எல்லாத்தையும் வெறுக்க முடியுமா உடனே? டக்குன்னு உன்னால
வெறுத்துட்டு போறவனாலதான் சன்னியாசம் போக முடியும்.
அதுக்கு ஒரு மைண்ட் செட் வேணுங்கிறேன். வெறுக்கிற மாதிரி நாளைக்கே வெறுக்கணும்.
அது வந்ததுக்கு அப்புறம் தான் நாளைக்கே போறோம்ல.
எங்க போலாம் எங்க போலாம் எங்க போலாமா அந்த சைடு.
இது நம்ம நாளைக்கே போறேன்னு சொல்றாங்கல்ல, அதுதான் ஓடி போறாங்களே, வீட்டை விட்டு போறாங்களா, அதுதான் நிலையற்றது. இது வந்து வருஷக்கணக்கா அது அப்படியே மைண்ட்ல போட்டு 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 அது வர்றதா அது சன்னியாசம். சன்னியாசம் போற முடியும்.
அப்ப போயிட்டா நீ ஆடிக்காரெல்லாம் போக
அந்த
ஞாபகம் வச்சுக்கோ, ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது.
முற்றும் துறந்தது துறவிடா.
அப்படின்னா
முற்றும் துறந்தவன் தான் துறவி.
அப்படின்னா
ஐஸ்கிரீம் சாப்பிடாமலும் இருக்க முடியும், ஆடி கார்ல போகாமலும் இருக்க முடியும்.
ஓ
அந்த அருணாச்சலேஸ்வரருக்கு முன்னாடி உட்கார்ந்து கையேந்தி பிச்சை எடுத்து சாப்பிடும்போது கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலையும் கிடைக்காது.
ஆமா, சும்மா சொல்ல.
I am so many years.
In life. இப்போ வந்து அமெரிக்காவில் போய் பணக்காரனாக கூட ஆயிடலாம், எலான் மஸ்கா கூட ஆயிடலாம். ஆனால் சன்னியாசம் போகிறது எனக்கு என்னமோ பயங்கரமாக இல்லை இல்லை, அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு இதாக தெரியுது எனக்கு.
என்லைட்மென்ட். அது ஓகே.
அது வந்து ஒரு பெரிய இதாக தெரியுது எனக்கு, which requires lot of dedication.
ம்.
முதல் தன்னையே வெறுக்கணும், அப்புறம் உலகத்தை வெறுக்கணும். வேணும்ல, நீ எல்லாத்தையும் வெறுக்க முடியுமா உடனே? ஆ?
ம்.
டக்குன்னு உன்னால
வெறுத்துட்டு போறவனாலதான் சன்னியாசம் போக முடியும்.
அதான் அதுக்கு ஒரு மைண்ட் செட் வேணுங்கிறேன். வெறுக்கிறதுனா நாளைக்கே வெறுக்கணும்.
அது வந்ததுக்கு அப்புறம் தான் நாளைக்கே போறேன்ல.
எங்க போலாம், எங்க போலாம், எங்க போலாமா அந்த சைடு.
இது நம்ம நாளைக்கே போறேன்னு சொல்றாங்கல்ல, அதுதான் ஓடி போறாங்களே, வீட்டை விட்டு போறாங்களா, அதுதான் நிலையற்றது. இது வந்து வருஷக்கணக்கா அது அப்படியே மைண்ட்ல போட்டு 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 அது வர்றதா அது சன்னியாசம். சன்னியாசம் போறக்க முடியும்.
அப்ப போயிட்டு நீ ஆடிக்காரெல்லாம் போக முடியாது.
அந்த
ஞாபகம் வச்சுக்கோ, ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது.
முற்றும் துறந்தது துறவிடா.
அப்படின்னா
முற்றும் துறந்தவன் தான் துறவி.
அப்படின்னா
ஐஸ்கிரீம் சாப்பிடாமலும் இருக்க முடியும், ஆடி கார்ல போகாமலும் இருக்க முடியும்.
ஓ
அந்த அருணாச்சலேஸ்வரருக்கு முன்னாடி உட்கார்ந்து கையேந்தி பிச்சை எடுத்து சாப்பிடும்போது கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலையும் கிடைக்காது.
ஆமா, சும்மா சொல்ல.
I am so many years. நல்லா வைக்கலாம். அப்பா வெயில் வெயில் வெயில், பயங்கரமான வெயில்.
ஓ, அந்த பார்க்கா இது
குளிருக்கு பதில் வெயில்ல வந்தா வெயில் அடிக்கிறவன் வெயில் செம்ம.
நடக்கணுமா இதுல?
இதுல நடக்கலாம், அங்க நடக்க முடியாது.
நல்லா இருக்குல்ல? ம்.
இது 5 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க இந்த ரவுண்டு.
இது ஃபுல்லாவே இது ஃபுல்லாக பார்க் வந்துருச்சுன்னா அந்த காலத்துல இது பயங்கரமான ஏரியா வின்டர் டைம் இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறது.
மரம்லாம் போயிடுச்சு. செம நைட் வந்தா பயங்கர கிளிட்டர் ஆகும் லைட்டால.
உள்ளே வாக்கிங் என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னுடைய இன்னைக்கு ப்ரெசன்ட் லைஃப்பை ஹாப்பியாக இருந்துட்டேன்னா உன்னோட பாஸ்ட் ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நீ ஹாப்பியாக இருந்தனா நாளைக்கு கண்டிப்பாக ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபியூச்சரும் உனக்கு ஒரு பாசிட்டிவ் வரும். ஏன்னா இன்னைக்கு நீ ஹாப்பியாக இருக்க, ஸோ நாளைக்கும் நான் ஹாப்பியாக இருப்பேன். அப்போ என்னது, ஃபியூச்சரும் ஹாப்பியாக இருக்குது, பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸும் இவ ஹாப்பியாக இருக்கும். ஸோ ப்ரெசன்ட் லைஃப்பை ஹாப்பியாக வாழ்றது தான் வாழ்க்கை. அதுதான் நிஜம். இப்போ உன் கையில் இதுதானே இருக்கு, நாளைக்கு இருக்கா, அப்போ நேற்றுக்குள்ளது இருக்கா, முடிஞ்சிருச்சு நேற்றுக்குள்ளது, நாளைக்குள்ளது வந்தால் தான். ஸோ அதுதான் தத்துவம், வாழ்க்கையுடைய தத்துவம்.
இவ்வளோ வெயில்ல உட்காந்துருக்கோம், ஆனா வெயிலே தெரியல பாருங்க.
இது சுற்றி வச்சு
கையெல்லாம் கிளவுஸ் எல்லாம் போட்டு உள்ளுக்குள்ள ஸ்டாக்கிங்ஸ் எல்லாம் போட்டு வந்திருக்கோம்.
எவ்வளோ நீட்டாக இருக்கு.
இந்த குளிருக்கு இந்த வெயில் உரைக்கவே இல்லை, அப்படியே லேசா இருக்கு, நல்லா இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. எங்க ஊர், எங்க ஊர் இதுதான் எங்க ஊர். இருக்கும் இடம் தான் போவோம் நம்ம ஊர். இல்ல நம்ம ஊர் இந்தியால தான் இருக்கா?
எங்க ஊர்னு சொல்லக்கூடாது, நாங்கள் வசிக்கும் ஊர்,
ஓ அப்படி சொல்லணுமா?
நாங்கள் வாழும் ஊர்.
நம்மளுக்கு இத்தனை சாப்பாடு போடுது.
அதுதான் எங்க ஊர்னு சொல்லியா தான் நம்ம ஊர். இது
இது வந்து பிழைக்க வந்த ஊர்,
நாங்கள் வசிக்கும் இடம், நாங்கள் வாழும் இடம்.
நாங்க பிழைக்க வந்த இடம். குருவியோட சத்தங்கள் பாத்தீங்களா?